அவர் ஆட்டங்கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே. அந்த இடத்துல ஆடுகிறாராம். யாரு? அந்த கண் மணிக்கு மத்தியில் உள்ள அந்த சிறு ஜோதி. இதுதான் chithambaram, thiruchitrambalam அப்படின்னு சொன்னாங்க. திரு ஆகிய இறைவன் சின்ன chithambaram, சின்ன அம்பலம், சின்ன கோயில்ல குடிகொண்டிருக்கிறார். அந்த சின்ன கோயில் எதுனா நம்முடைய kanmani தான். அதுல இருக்கக்கூடிய அந்த ஜோதி தான் இறைவன் அம்சம். பரமாத்மாவுடைய ஒரு சிறு அணுப்பிரமாணமான சின்ன ஒளி தான் இந்த ஜீவாத்மா. நம்முடைய உயிருடைய அம்சம் துலங்கக்கூடிய இடம் நம்முடைய kanmani. உள்ள இருக்கு உயிர். உயிர் எங்க இருக்கு? நம்முடைய சிரத்துக்கு நேர கீழே, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரிதடி வாழை பண்ணே. அப்போ இந்த உச்சியிலிருந்து நேர கீழே ஒரு நரம்பு வருது. அது எங்க வந்து நிற்கும்னா நம்முடைய உள்ள அண்ணாக்கு இருக்குல்ல, அதுக்கு உள்ளால மேல ஒரு விரல் கிடை அளவு மேல நிற்குது. அந்த இடம் தான் நம்முடைய டோட்டல் தலையினுடைய ஒரு சென்டர் பாயிண்ட். அந்த இடத்துலதான் நம்முடைய உயிர் ஸ்தானம் நிலை கொண்டிருக்கு. அந்த உயிர் ஸ்தானத்தை நம்ம நெருங்கிறதுக்கு போய் சேரதுக்கு உண்டான ஒரு வாசல் தான் நம்முடைய இரண்டு கண்களும். இது வலது கண்ணு வச்சிருங்க, இது இடது கண்ணு வச்சிருங்க. இந்த இடம் தான் அந்த நம்முடைய உயிர் ஸ்தானம். இது டோட்டல் தலைன்னு வச்சிருங்க. கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழை பெண்ணே. அந்த ஸ்பாட்டு தான் நம்முடைய உயிர் ஸ்தானம், ஜீவஸ்தானம். அது வந்து ஒளி விட்டு துலங்கக்கூடிய இடம் நம்முடைய kanmani. உள்ள இருக்கக்கூடிய ஒளி வெளியே தெரியணும்னா அடைச்சிருந்தா தெரியுமா? அப்ப திறந்திருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப கண்மணியில ஓட்டை இருக்குங்கிறது உண்மைதானா? கம்ப்ளீட்டா இந்த பாடியை மாதிரி இந்த மற்ற பகுதியை மாதிரி கம்ப்ளீட்டா அடைபட்டிருந்தா உள்ளுக்குள்ள வெளிச்சம் தெரியவே செய்யாது அல்லவா? அப்போ ஓட்டை இருக்குங்கிறது உண்மை. உள்ளுக்குள்ள வெளிச்சம் நமக்கு வெளியே தெரியும்னா ஓட்டை இருக்குங்கிறது உண்மை. அது எப்படி தெரியுதுன்னா, சின்ன ஒரு கண்ணாடி கிளாஸ் மாதிரி மெல்லிய ஒரு ஜவ்வால கிளாஸ் மாதிரி தெரியக்கூடிய அளவுல ஒரு சின்ன ஜவ்வு மறைச்சிட்டு. இந்த சின்ன ஜவ்வு என்னது? அந்த சின்ன ஒரு தசை அது என்னதுன்னா, நம்ம இது வரைக்கும் இந்த உலகத்துல சேர்த்து வச்ச பாவ புண்ணிய வினைகளுடைய ஒரு தொகுதி. பிராப்த கர்மம், வினை, விதி, தலையெழுத்து, இதெல்லாம் சொல்லுங்களா? இதெல்லாம் நம்ம பிறக்கும் போது நம்ம கூட வந்த சமாச்சாரம். அது இந்த மாதிரி ஒரு மறைப்பா திரையாட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை வெளியே காட்டாம மறைச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் sathyagnanasabailல ஜோதி தரிசனம். உள்ளுக்கு இருக்குது ஜோதி, அதை மறைச்சிட்டு இருக்குது ஏழு திரைகள் இருக்குல்ல. அந்த திரைகள் விலக விலக தானே, அவ்வளவு திரைகளும் விலகினா தானே ஜோதி தரிசிக்க முடியும். இந்த மறைச்சிருக்கக்கூடிய இந்த திரை விலகுனாதான் உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்ம ஜோதியை நம்ம தரிசிக்கணும். இதை காட்டுறதுக்கு தான் sathyagnanasabailல தைப்பூச திருவிழா.
சரிங்களா? இதே அமைப்பு நம்ம கண்ணுல மணியில உள்ளால ஆண்டவன் அமைச்சு வச்சிருக்கான். இதை தெரிந்து உணர்ந்து தவம் செய்து அந்த சக்தியை அந்த ஜோதியை பெருக்குகிறது தான் நம்முடைய தவம்.